கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் இரண்டாம் கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான பரப்புரை நிறைவு. பதிமூன்று மாநிலங்களில் உள்ள எண்பத்து ஒன்பது தொகுதிகளில் நாளை வாக்குப்பதிவு. கேரளாவின் வயநாட்டில் எதிரெதிரே மேளம் வாசித்து காங்கிரஸ் இடதுசாரி. கொல்லம் மாவட்டத்தில் காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்ட் தொண்டர்களுக்கு இடையே மோதல். காங்கிரஸ் எம்எல்ஏ உள்ளிட்ட நான்கு பேர் காயம். சமூக நீதியை நிலைநாட்டுவதில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம். டெல்லி சமூக நீதி மாநாட்டில் முதல்வரின் உரையை வாசித்த திமுக எம்பி வில்சன். பரம்பரை சொத்தின் மீது வரி விதிக்கும் திட்டம் எதுவும் காங்கிரசிடம் இல்லை. பிரதமர் மோடியின் குற்றச்சாட்டுக்கு மூத்த தலைவர் ஜெய்ராம் ரமேஷ் விளக்கம். இந்தியா கூட்டணியில் ஆண்டுக்கு ஒரு பிரதமர் என்ற திட்டத்தை செயல்படுத்த காங்கிரஸ் ஆலோசனை. மத்திய பிரதேச பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி குற்றச்சாட்டு. வெப்ப அலையால் மகாராஷ்டிராவில் பரப்புரையின் போது மேடையிலேயே மயங்கி விழுந்த மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி. சிகிச்சைக்கு பிறகு மேடைக்கு மீண்டும் வந்து உரை. ஒப்புகை சீட்டுகளை முழுமையாக எண்ண கோரிய வழக்கில் தரவுகள் அனைத்தையும் முன்வைத்தது தேர்தல் ஆணையம். இரண்டாவது முறையாக தீர்ப்பை ஒத்திவைத்தது உச்சநீதிமன்றம். தமிழ்நாட்டில் பதினைந்து இடங்களில் நூறு டிகிரியை தாண்டி பதிவான வெப்பம். அதிகபட்சமாக ஈரோட்டில் நூற்றி ஏழு டிகிரி ஃபாரன்ஹீட் பதிவு. வட தமிழக உள் மாவட்டங்களில் இன்றும் வெப்ப அலை வீசும் என வானிலை மையம் எச்சரிக்கை. நண்பகல் பனிரண்டு மணி முதல் மதியம் மூன்று மணி வரை தேவையின்றி வெளியே வர வேண்டாம் என மக்களுக்கு ஆட்சியர்கள் அறிவுரை. கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு பேரூராட்சி அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத் துறையினர் சோதனை. கணக்கில் வராத ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் பறிமுதல். டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ மற்றும் டூ ஏ பணியிடங்களுக்கு நேர்காணல் கிடையாது என அறிவிப்பு. தகுதி அடிப்படையில் ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப சேவைகள் தேர்வை நடத்தவும் நடவடிக்கை.
ஜேஇஇ பிரதான தேர்வு முடிவுகளை வெளியிட்டது தேசிய தேர்வு முகமை. நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களை பெற்ற ஐம்பத்து ஆறு மாணவ மாணவிகள். கரூரில் அரசு அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் தடுத்ததாக பதியப்பட்ட வழக்கு. முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கருக்கு நிபந்தனை முன்ஜாமீன் வழங்கியது சென்னை உயர்நீதிமன்றம். மானாமதுரை வீர அழகர் கோயில் சித்திரை திருவிழாவை ஒட்டி நிலாச்சோறு நிகழ்வு கோலாகலம். வைகை ஆற்றில் இரவு முழுவதும் குடும்பத்தினருடன் திரண்டு உணவருந்திய மக்கள். உடல் பருமனை குறைக்க அறுவை சிகிச்சை செய்து கொண்ட புதுச்சேரி இளைஞர் உயிரிழப்பு. குடும்பத்தினர் அளித்த புகாரின் பேரில் காவல்துறையினர் விசாரணை. திரவ நைட்ரஜனை உணவாக எடுத்துக் கொள்ளக்கூடாது என உணவு பாதுகாப்புத்துறை அறிவுரை. ஸ்மோக் பிஸ்கெட் வீடியோ வெளியான நிலையில் சுற்றறிக்கை வெளியிட உள்ளதாகவும் விளக்கம்.
அது உணவு கிடையாது. உணவு ரூபத்தில் நம்ம எடுக்கக்கூடாது. அது எடுத்தோம்னா கண்டிப்பாக உடல் உபாதைகள் வரும். அதில் வந்து எழுதி நூற்றுக்கு இரநூறு சதவீதம் நான் சொல்றது உண்மை.
கோவையில் முண்டந்துறை ஆற்றின் தடுப்பணையில் குளிக்க சென்ற மூணு மாணவர்கள் உயிரிழப்பு. ஆழமான பகுதிக்கு சென்றதால் சோகம். கேண்டிடேட் தொடரில் சாம்பியன் பட்டம் வென்று சென்னை திரும்பிய குகேஷுக்கு உற்சாக வரவேற்பு. உலக செஸ் சாம்பியன்ஷிப் பட்டத்தை வெல்வதே இலக்கு என பேட்டி.
எனக்கு ஜெயிக்க முடிகிற ஜெயிக் ஜெயிக்கிறதுக்கு நான் என்ன என்னால் பண்ண முடியுமோ அதை நான் பண்ண முயற்சி பண்ணுறேன். ஏ வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் மேட்ச் ஆடுறதுக்கு ரொம்ப ஈகராக இருக்குது.
ஐபிஎல் தொடரில் குஜராத் அணியை நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது டெல்லி. புள்ளிகள் பட்டியலில் ஆறாவது இடத்துக்கு முன்னேற்றம். ஆன்லைன் மூலமாக வாடிக்கையாளர்களை சேர்க்க கோட்டக் மஹிந்திரா வங்கிக்கு கட்டுப்பாடு. கிரெடிட் கார்டுகளை புதிதாக வழங்கக்கூடாது என்றும் ரிசர்வ் வங்கி தடை. இரண்டாம் கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான பரப்புரை நேற்று மாலையுடன் நிறைவடைந்தது. பதிமூன்று மாநிலங்களில் உள்ள எண்பத்து ஒன்பது தொகுதிகளுக்கு நாளை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது.
ஏழு கட்டமாக நடைபெறும் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலின் முதற்கட்ட வாக்குப்பதிவு கடந்த பத்தொன்பதாம் தேதி நடைபெற்றது. முதல் கட்டத்தில் தமிழ்நாட்டின் முப்பத்து ஒன்பது தொகுதிகள் உட்பட நூற்று இரண்டு தொகுதிகளில் தேர்தல் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பதிமூன்று மாநிலங்களில் உள்ள எண்பத்து ஒன்பது தொகுதிகளுக்கு நாளை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. அசாம், பீகார், சத்தீஸ்கர், கர்நாடகா, கேரளா, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மேற்கு வங்கம், திரிபுரா, மணிப்பூர், ஜம்மு காஷ்மீரில் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதில் கேரளாவின் அனைத்து தொகுதிகளிலும் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி வயநாட்டில் இரண்டாவது முறையாக போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் டி ராஜாவின் மனைவி ஆனி ராஜா, பாஜகவின் மாநில தலைவர் கே சுரேந்திரன் உள்ளிட்டோர் களம் காண்கின்றனர். திருவனந்தபுரத்தில் முன்னாள் மத்திய அமைச்சர் சசி தரூர் காங்கிரஸ் சார்பிலும் மத்திய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் பாஜக சார்பிலும் போட்டியிடுகின்றனர். திருச்சூர் தொகுதியில் நடிகர் சுரேஷ் கோபி களமிறக்கப்பட்டுள்ளார். அவருக்கு எதிராக காங்கிரசின் கே முரளிதரனும் சிபிஎம் சார்பில் வி எஸ் சுனில்குமாரும் போட்டியிடுகின்றனர். இருபத்தி எட்டு தொகுதிகளை கொண்ட கர்நாடகாவின் பதினான்கு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. பெங்களூரு ரூரல், பெங்களூர் வடக்கு, பெங்களூர் சென்ட்ரல், பெங்களூரு தெற்கு, ஹாசன், மாண்டியா மற்றும் மைசூர் ஆகிய இடங்களில் கடுமையான போட்டி நிலவுகிறது. பாஜகவின் தேஜஸ்வி சூர்யா, முன்னாள் முதலமைச்சர் H D Kumaraswamy, D K சிவக்குமாரின் சகோதரர் டி கே சுரேஷ், மைசூர் அரச பரம்பரையைச் சேர்ந்த யதுவீர் வாடியார் ஆகியோரின் தலைவிதி இரண்டாம் கட்ட தேர்தலில் முடிவு செய்யப்படும். இதேபோல் ராஜஸ்தானில் மீதமுள்ள பனிரண்டு இடங்களுக்கு தேர்தல் நடைபெறுகிறது. மத்திய அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் ஜோத்பூரில் போட்டியிடுகிறார். காங்கிரஸ் மூத்த தலைவர் அசோக் கெலாட்டின் மகன் வைபவ் கெலாட் ஜலோரிலும், மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா கோட்டாவிலும் களம் காண்கின்றனர். மகாராஷ்டிராவை பொறுத்தவரை அங்கு எட்டு இடங்களுக்கு தேர்தல் நடக்கிறது. கடந்த முறை சுயேட்சையாக போட்டியிட்ட நடிகை நவ்னீத் ராணா அமராவதி தொகுதியில் பாஜக வேட்பாளராக போட்டியிடுகிறார். மகாராஷ்டிராவை போலவே உத்தரப்பிரதேசத்திலும் எட்டு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடக்கிறது. நடிகை ஹேமமாலினி மதுரா தொகுதியில் களம் காண்கிறார். மேற்கு வங்கத்தில் டார்ஜிலிங், பாலூர்காட், ராய்கஞ்ச் ஆகிய மூன்று தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. பாலூர்காட்டில் பாஜகவின் மாநில தலைவர் சுகந்தா மஜும்தார் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் பிப்லப் மித்ராவை எதிர்கொள்கிறார். டார்ஜிலிங்கில் ராஜு பிஸ்டா மற்றும் திரிணாமுல் காங்கிரசின் கோபால் வர்மா இடையே இருமுனை போட்டி நிலவுகிறது. முதற்கட்ட தேர்தலில் நாட்டிலேயே மிகவும் குறைந்த அளவு வாக்குப்பதிவான பீகாரில் ஐந்து தொகுதிகளில் தேர்தல் நடக்கிறது. அங்கு பாஜகவை எதிர்த்து காங்கிரஸ் மற்றும் ஆர்ஜேடி கட்சிகள் கூட்டணி அமைத்துள்ளன. பூர்ணியாவில் காங்கிரஸ் தலைவர் பப்பு யாதவ் பாஜகவின் பீமா பாரதியை எதிர்த்து போட்டியிடுகிறார். அசாமின் ஐந்து தொகுதிகளும் சத்தீஸ்கரின் மூன்று தொகுதிகளும் வாக்குப்பதிவுக்கு தயாராகி வருகின்றன.